விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இருபத்தி நாலாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, மார்கழி மாதம் ஒன்பதாம் நாளுக்கான பலன். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஹஸ்த நட்சத்திரத்துல பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் சித்திர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். நவமி திதி இரவு எட்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் தசமி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. சதய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தொன்பது நிமிடங்கள் வரைக்கும் சந்திராஷ்டமம். அதற்கப்புறம் மேல் பூரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கையம்மன். இன்னைக்கு துர்க்கையம்மனோட திருவுருவ படத்தை போன்ல டிபியா வச்சிருக்கிறதும், அந்த துர்க்கையம்மன் ஆலயங்கள்ல வீட்டில் இருக்க எந்த ஆலயமா இருந்தாலும் சரி அங்க பிரார்த்தனைகள் செய்யறதும் வழிபாடு செய்யறதும், அதுவும் குடி குறிப்பா முடிந்தவர்கள் மாலை நேரத்துல வரக்கூடிய ராகு ராகு காலத்துல மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணிக்குள்ள அந்த துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றுவதும் பிரார்த்தனைகள் செய்வதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராசிரமத்தன்னைக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் ஹஸ்தம் சித்திரைங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வேலை தலைக்கு மேல, தலை வலி, தலை பாரம், ஒற்றை தலைவலி, சைனஸ் சார் ஒரு பக்கமா தலை வலிக்குது சார், லேசா ஒரு பக்கமா தலை சுத்துது, கொண்டு போய் கீழே தள்ளுது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் இருக்கும். அப்போ எதிரியினுடைய ஸ்தானத்துல ரணருண ரோகம்ங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது இது போன்ற பாதிப்புகள் அப்படிங்கிறது கொடுக்கும். டென்ஷன் ஆகக்கூடாது, கோபப்பட்டு உச்ச சாயல்ல கத்தக்கூடாது. நீங்க நல்ல வேலையால் தான் எப்பவுமே, நீங்க டேலண்ட் தான், கெட்டிக்காரத்தனம் தான். இதே மாதிரி அடுத்தவங்க கிட்டயும் வேலை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பாதிப்பெல்லாம் வந்துடும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த கிட்டத்துல தான், இந்த போனோன்னு வந்துடுறேன், இந்த பக்கத்துல தான், இந்த இவுத்தண்டை தான், ஓ ஒரு பத்தே நிமிஷம் வந்துடுறேன், ஒரு கால் மணி நேரம் வந்துடுறேன், ஒரு அரை மணி நேரம் வந்துடுறேன் அப்படின்னு அங்கேயே இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க அப்படின்னு.
கேட்டுக்கொள்ள வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். புண்ணிய காரியங்கள், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அப்போ பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். பிள்ளைகள் விதத்துல கோபதாபங்கள்லாம் குறைஞ்சு அனுசரணை, அரவணைப்பு, அப்புறம் இந்த leave planning, travel, food, travel, accommodation மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம் ரிஷபராசி நேர்களுக்காக இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். காற்று சாமரம் வீச வேண்டிய அமைப்பு. இந்த ட்ரெஷர் அண்ட்டு ட்ரெஷர் அண்ட்டு ஆமா சார் ஆமா சார் தேடி பிடிச்சாச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். கண்ணாடி பொருட்கள், கண்ணாடி பொருட்களை தொட்டு வாங்க வேண்டிய தருணம். கண்ணாடி மாளிகை, கண்ணாடியில உங்களோட பிம்பத்தை பார்த்துட்டு உங்க வீட்டுல இல்லைங்க வெளியில கூட பத்து லட்ச ரூபா காரு நமக்கு ஒரு கண்ணாடி தானே, அந்த மாதிரி அந்த கண்ணாடி பொருளை பார்த்து உங்களுடைய அழகு, எழில், தோற்றம், பிம்பம் கண்டு ரசித்து சிகை அலங்காரம் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். அதே மாதிரி இந்த hair styling centres, beauty centres, அழகு நிலையங்கள், அழகு சாதன நிலையங்கள், மசாஜ் சென்டர்ஸ், பார்லர்ஸ், இதுலெல்லாம் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அதற்கான விரயங்கள் அப்படிங்கிறதும் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. இது சந்தோஷம் தானே, அப்போ ஒன்ஸ் மோர் கேட்கலாம் இல்ல மிதுனராசி நேயர்களே, ஒன்ஸ் மோர் கேட்க வேண்டிய தருணங்கள் நிச்சயம் இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நிறைய முயற்சிகள் செய்யணுங்கிற ஆசை மனசுல இருக்கும். Planning, man hours planning, budgeting, costing, எத்தனை பேர் வேலை செய்கிறாங்களாம், எவ்வளோ கேட்குறாங்களாம், என்ன சம்பளமா, திட்டமிடுதல், பொருளாதார திட்டமிடுதல் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இத்தனை பேர் சேர்ந்து இத்தனை பேருக்கு ஒரு ரெண்டு பேரை சேர்த்துக்க சொல்லுங்க, ரெண்டு பேரை குறைச்சிக்க சொல்லுங்க, எதுக்கு கொஞ்சம் சிம்பிளா முடிச்சுக்கலாமே, இது சிம்பிளுங்களாமா. கடகராசி நேர்களே நமக்கு சிம்பிளிசிட்டி வரவே வராது. நம்ம எப்பவும் கிராண்டா உட்காந்து அடிக்கிற ஆள் தான். எதிரி யாருன்னு தெரிஞ்சிருந்தா இருந்த இடத்துல இருந்தே டப்புன்னு கல்லை விட்டு எடுத்து அடிச்சிருவோம். இந்த மாதிரி ஒரு ஒரு சந்தர்ப்பத்துல ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இன்னைக்கு வேலை செய்ய வேண்டிய தருணம். ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். கொஞ்சம் ஒண்ணுக்கு ரெண்டு மூணு தடவை ஞாபகப்படுத்துற மாதிரி தான் இருக்கும். இந்த பேமெண்ட் விஷயமா ஆமா ஆமா மறந்தே போயிட்டேன் அப்படிம்பாங்க. அப்போ சொல்ல வேண்டிய தருணங்கள், ஞாபகப்படுத்த வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு. அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி, பங்காளி அட பங்காளி அப்படின்னு சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகள், பங்காளிகள், குலதெய்வ வழிபாடுகள், அது நல்ல கலந்தாய்வு அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக. இப்போ அடுத்து இருக்க சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் செய்யறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன், அளவாத்தான் பேசுவேன், அளவாத்தான் பண்ணுவேன். ஒரு இருபது ரூபாய், பத்து ரூபாய், ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் கூட ஒரு பேரம் பேச வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது பெரும் வெற்றிகளை அனுபவிக்க வேண்டிய தருணங்கள். குடும்பத்துல நல்ல நிம்மதியான சூழ்நிலை, அனுகூலமான தருணங்கள் அப்படிங்கிறதா இருக்கும். நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிடுவதை கண்கூடா பார்க்கலாம். பொருளாதார டிரான்சாக்ஷன்ஸ், பரிவர்த்தனைகள் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி பேச்சு கேளார் தகைய மொழிவதாம் சொல் அப்படின்னு முத்து முத்தா வார்த்தைகளை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய தருணங்கள். அடடா அடடா கேட்கவே சந்தோஷமா இருக்கே அப்படின்னு பேச்சு பெருங்குடும்பத்து பேச்சாக இருக்கும் அப்படிங்கிறது தான் சிம்மராசி நேர்களுக்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உங்க ராசியில தான் சந்திரன் சஞ்சாரம் செய்யறாருங்கிறத மறந்துடாதீங்க. சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு. சந்திரன் உங்க ராசியில சஞ்சாரம் செய்யும் போது கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு, மேம்பட்ட தருணங்கள், கெடிகாரத்தனமான பலன்கள், புத்திசாலித்தனமான முடிவுகள், இந்த ஸ்பிளாஷி கலர் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வனம் விட்டு வாராயோ அப்படின்னு இந்த வண்ணங்கள் அப்படிங்கிறது. அதுவும் எஸ்பெஷலா அந்த ப்ளூ கலரை வஸ்திரத்தை எடுக்கிறப்பவே இந்த ப்ளூ கலருக்கே ஒரு தனி ஒரு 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 கெப்பாசிட்டி உண்டு இல்லை. அந்த நீல நிற வஸ்திரம் அப்படிங்கிறது இன்னைக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ப்ளூ கலர் பிளான் போட்டு வச்சிருந்தீங்கன்னா சந்தோஷப்பட்டுக்கங்களேன். கார்த்தி சார், நீங்க என்ன ஸ்ரீரங்கத்துல உட்காந்துட்டு இல்லை லென்சன்ஸ் வச்சு ஏதாவது பாக்குறீங்களா, இல்ல கேமரா ஏதாவது செட் பண்ணி பாக்குறீங்களா அப்படின்னு கூட கன்னிராசி நேயர்கள் கேட்கலாம். வண்ணங்கள் அப்படிங்கிறது நல்ல ஃப்ளையிங் கலரா இருக்கும். நீல நிறம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை. சார் தூங்க முடியல சார், ஏன் சார் இது, ஏதோ ஒரு டென்ஷன் இருக்கு, ஏதோ ஒரு படபடப்பு இருக்கு, டிராவல் கொஞ்சம் அசதியா இருக்கு, வேலை பின்னி பெடல் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அப்போ சந்திரன் உங்களுக்கு முன்னாடி இருந்துட்டாருன்னா நல்லா இருக்கும். சந்திரன் உங்க முதுகுக்கு பின்னாடி தான் நிற்கிறாரு, மறைஞ்சு நிற்கிறாரு, ஞாபக மறதி அப்படிங்கிறது எட்டி பார்க்கும். அலைச்சல், ஒண்ணுக்கு ரெண்டு தடவை ஒரு காரியத்துக்காக அலையுது, ஒண்ணுக்கு மூணு தடவை அலையுது. சார் எரிபொருள் வேற தீந்து போச்சாங்க சார், சிவப்பு கோட்டுக்கு கீழே வந்து அடடா நானும் வண்டியை பார்க்கல அப்படின்னு இந்த பார்க்கல, கேட்கல, வரல, தரல அப்படின்னு சொல்ற ஒரு புலம்பல் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரன் உங்க ராசிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தட்டுப்பாடு அப்படிங்கிறதெல்லாம் மாறும். சந்திரன் முன்னாடி வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் துலாம் ராசி நேயர்கள். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்டக்குறை, தொட்டக்குறை, அக்கறை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். இந்த உதவிக்காக, நட்புக்காக, அப்பாவுக்காக, சித்தப்பாவுக்காக, சித்தப்பூ பெரிய அப்பூ அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், உங்களுக்காகவே நான் இதெல்லாம் செய்யறேனே அப்படின்னு உடன் பிறந்த பிறப்புகள், அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி, அப்புறம் பங்கு, அப்புறம் போட்டு தானே ஆகணும், பங்கு ஆட்டோ, பங்கு பிரின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு ஒரு ஸ்லோவா இருக்கும். ஆனா காரியங்கள் ஜெயமாகும். ஒன்னே ஒண்ணு, பழி வாங்குறேன், சண்டை போடுறேன், திட்டுறேன், விமர்சனம் பண்றேன், குறை பேசிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்க குறையை யார் எடுத்து பேசுவா? குறைகள் பேச வேண்டாம், அவதூறு பேச வேண்டாம், மிகைப்படுத்தி பேசக்கூடாது. மிகைப்படுத்தி பேசினோம்னா கண்டிப்பா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும்.
ப்ரிசைஸா சொல்லி ப்ரிசைஸா இருந்து யாரை நம்மளே நம்மளே ஏமாத்திக்க கூடாது. விருச்சிக ராசி நேயர்களே, இருந்தா இருக்கு சொல்லணும், இல்லைன்னா இல்லைங்க இதை எப்படி மாத்திக்கலாம் அப்படிங்கிறதுல ஒரு மா மாறுதலுக்கான எண்ணத்தை தொட வேண்டிய தருணம் இன்னைக்கு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல அங்கங்க பற்றாக்குறைகள் வந்தாலும் கொஞ்சம் லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் சமரசம் சமநிலை தொட வேண்டிய தருணம், கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்டாக்ஸ் எல்லாம் ரீஃபில் பண்ண பண்ண வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அரக்க பறக்க, காக்கா பரபர, கோழி பரபர, கொக்கு பரபர அப்படின்னு ரெக்கையை கட்டிட்டு தான் பறக்கும். சச்சோ லா ஸ்கூலுக்கு லேட்டாச்சு, ஆஃபீஸுக்கு லேட்டாச்சு, எக்ஸாமுக்கு லேட்டாச்சு, பரீட்சைக்கு லேட்டாச்சு, இவன் லேட்டாவா தூங்கி எந்திரிக்கிறது அப்படின்னு ஒரு புலம்பலோட இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது. ஆங்ஸைட்டி, படபடப்பு, திடீர்னு முழிச்சுக்கிறது, டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன். அதே மாதிரி இந்த last minute rush, last minute சப்மிஷனுங்கிறது இருந்தாலே அது தனுசு ராசி நேயர்களுக்கு சிரமம் கொடுக்க வேண்டிய அமைப்பு. பொருட்கள் கை தவறி கீழே விழுவுறது, அட அதாங்க ஃபம்பிள்னஸ் ஃபம்பிள்னஸ், வார்த்தையை திருப்பி திருப்பி படபடப்பச்சோ, திடீர்னு வந்துட்டாங்களே, திடீர்னு வரேன்னு சொன்னாங்களே, திடீர்னு வரேன்னு சொன்னாங்களே, எப்படி எப்படி அப்படின்னு படபடப்பா கால் ரெண்டுலையும் சக் சக்கரத்தை சக்கர சக்கரத்தை கால் ரெண்டுலையும் கட்டிக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் ஓட வேண்டிய தருணங்கள், அலைய வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அட விருந்தோம்பல் தான் அது, திடீர் விருந்தோம்பல்னா பாருங்க, அந்த விருந்தோம்பல் தமிழ் வார்த்தை தான், திடீர் விருந்தோம்பல். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை சின்ன கல்லும் பெத்த லாபம், பெத்த கல்லும் பெத்த லாபம் வருமானா வராது, அதுவும் சின்ன லாபமாவே இருக்கும். என்ன சார் நானும் குடிகாரனை அடிச்சுக்கிட்டே இருக்கிற எல்லாரும் பல்ட்டி அடிக்கிறேன்னு கை தட்டுறாங்களே தவிர்த்து யாரும் ஆஹா ஓஹோன்னு பாராட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இந்த பாராட்டலை அப்படிங்கிற விஷயம் இருந்துகிட்டே இருக்கும். பொறாமை நிறைந்த உலகம் மகர ராசி நேயர்களே, பொறாமை நிறைந்தவர்களை கடந்து வருவீர்கள். உங்களுக்கான மதிப்போ மரியாதையோ எந்த இடத்துலையும் குறைந்து காணப்படாது. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்க அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம், இதை வச்சுதான் உங்களுடைய மரியாதைங்கிறது இன்னைக்கு தீர்மானமாகும். பணம் பந்தியிலே, குணம் குப்பையிலே. உங்க குணத்தையோ உங்க திறமையோ யாரும் முன்னாடி எடுத்துட்டு வர மாட்டாங்க. அதை அதை நீங்க தான் முன்னாடி கொஞ்சம் ப்ரெசென்ட் பண்ண வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுடைய அடையாளத்தை நீங்க தான் இப்படி கை தூக்கி கை தூக்கி இந்த பாருங்க நான் ஒருத்தன் இங்க இருக்கிறேன், நான் எங்கேயும் மறைஞ்சு போயிடல, கரைஞ்சு போயிடல, கொஞ்சம் என்னையும் பார்த்துக்கங்க அப்படின்னு கை தூக்க வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சங்கடம். சார் என்ன சார்? ஆமா நெருக்கிடுவாங்க, வண்டி லேட் ஆகும், ஜாம். என்ன ஜாம்? ஒன்னே நீ ஒன்னே பண்ணுக்கு நடுவில் வைக்கிற ஜாம்னு நினச்சிக்காதீங்க, டிராஃபிக் ஜாம். கூட்ட நெரிசலை தவிர்த்துக்கிறது இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு தனிப்பட்ட ஆலோசனை. அதே மாதிரி அலர்ஜி சம்பந்தப்பட்ட பாதிப்பு, ஒவ்வாமை, இந்த அச்சு அச்சுன்னு தும்முறது, காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட தொந்தரவு. ஆமா சார், ஆமா சார், கொடைன்னா கொடை, அப்படி ஒரு கொடை. என்ன கொடை? கருப்பு கொடை இல்லைங்க, சிகப்பு கொடை. என்னது சிகப்பு கொடை? அட மூக்கு மூக்கு சிந்தி சிந்தி சிவப்பாயிரும், அதுதான் சிகப்பு கொடை அப்படின்னு. அதே மாதிரி இந்த மெடிக்கல்ல போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்றது, இந்த தெரிஞ்ச மாத்திரை வாங்கி சாப்பிட்றது, ஒரு மருத்துவருடைய ஆலோசனையோ ஒரு எக்ஸ்பர்ட்டினுடைய மெடிக்கல் ஃபீல்டில் இருக்க ஒரு எக்ஸ்பர்ட்டினுடைய ஆலோசனை கேட்டு இந்த மெடிக்கேஷன்ஸ் எடுத்துக்கிறது நன்மை தரும். செல்ஃப் மெடிக்கேஷன் இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு கூடவே கூடாது. அதே மாதிரி ஈரம் தாக்குதே ஈரம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம், இந்த தலைக்கு குளிச்சுட்டு அப்படியே கிளம்புறது, தலையை துவட்டாம கிளம்புறது, ஃப்ரிட்ஜ்ல இருந்து உணவு எடுத்தோம்னா அப்படியே சாப்பிட்றது, அந்த சில்னஸ் அட்டாக் பண்ணும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. பிரிவோம் சந்திப்போம், meetings and partings are the way of life. என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள். ஆனா ஜனகராஜே சந்தோஷப்படுறாருங்க, அப்புறம் நம்ம சந்தோஷப்படாம இருக்க முடியுமா? அது மாதிரி பிரிவோம் சந்திப்போம், meetings and partings are the way of life. கணவனா இருந்தா மனைவியை பிரியறதும், மனைவியா இருந்தா கணவன் கிட்ட ஒரு பிரிவு உபச்சார விடை அப்படிங்கிறத கொடுத்து போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னே போயிடுறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்கு. அவங்க டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம், அதே மாதிரி பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இதெல்லாம் நம்ம பெருசு பண்ற ஆள் கிடையாது. ஆனா இந்த சமுதாயம் இதெல்லாம் எதிர்பார்க்கும். ஒரு நீட்டான ப்ரெசன்டேஷன், ஒரு நல்ல ஸ்மார்ட்டான ட்ரெஸ்ஸிங் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனா நமக்கு பிடிச்ச கலரா நல்ல ஸ்பிளாஷியா திக்கா இருக்கும்னா பாருங்களேன், மாமனார், மாமியார், மைத்துனர் இவங்களோட நினைவுகள் இன்னைக்கு ஒரு தடவையாவது இருக்கும். சிநேகிதர்கள்ட்ட நல்லா மாமன் மைத்துனன் அப்படின்னு நட்பு பாராட்ட வேண்டிய, உறவு பாராட்ட வேண்டிய தருணம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நம்பிக்கை, நாணயம், கைராசி, டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். ஏதாவது முடிவு எடுக்கணும்னா இன்னைக்கு அதற்கு சரியான தருணம் மீனராசி நேயர்களே, நச்சுன்னு அந்த முடிவு எடுங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து குழுமாய் அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.